கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை எங்களிடம் கடந்து வருகிறது. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய இயேசப்பா இப்படியாக சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். எங்களுடைய இயேசப்பா எல்லாரும் வாருங்கள் என்கிறார். அவர் சாதி சமய இன வேறுபாடு அற்ற உள்ளவர் அல்ல. அவர் எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்கிறார். மனிதர்கள் தான் பிரிவினை பார்ப்பாங்க, ஆண்டவருடைய பார்வையில பிரிவினையே இல்லை. எல்லாரும் அவருக்கு சரிசமம் தான். அதனால நீங்க யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறீங்க, யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறீங்க, ஒரு சிறையிருப்பான வாழ்க்கை, கொள்ளை நோயினால நான் வேதனையோடு இருக்கிற சிஸ்டர், ஒரு விடுதலை இல்லைன்னு சொல்லி புலம்புறவங்களா, அவர்கிட்ட வாங்க. செய்வனைகள், சூனியங்கள், மந்திரங்கள், தந்திரம் கட்டுக்குள்ள நான் கட்டப்பட்டு என்னால விடுதலை பெற முடியலையே என்று சொல்லி பரதவிக்கிறவங்களா, ஏசப்பாட்ட வாங்க. நீங்க அந்த மந்திரம் தந்திரத்தை ஒரு மனிதர் எடுப்பார் என்று போகாதீங்க. உண்மையுள்ள தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவர், அவரை தேடி வாங்க. இன்றைக்கு அநேக பிள்ளைகள் டிப்ரெஷனிலே, தனிமையின் பாதைகளிலே, வேதனைகளிலே இருக்கிறீங்க. ஏசப்பாவை தேடி வாங்க. இன்றைக்கு வெளிநாடுகளிலே அநேக பிள்ளைகள் வந்து சின்ன சின்ன நாடுகளில வேலைகள் செய்து நிறைய துன்பத்தின் பாதைகள், வேதனைகளின் பாதைகளை, கண்ணீரின் பாதைகளில விசா இல்லாம, வீடு வாசல் இல்லாம, உறவுகளை விட்டு வந்து கண்ணீரோட இருக்கிறீங்க. ஏசப்பாவை தேடி வாங்க. அவரே இளைப்பாறுதல் கொடுக்கிறவர். அவர் உங்களை அழைக்கிறார். சிறை இருப்புகளில் இருந்து விடுதலை கொடுக்கிறவர் அவரே. வேதனைகள் மத்தியிலிருந்து உங்களை நீங்க விடுதலை கொடுக்கிறவர் அவரே. உங்களை அவர் அறிந்திருக்கிறார். அதனால் தான் அவருடைய வார்த்தை என்று உங்களிடம் கடந்து வருகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். நீங்க ஏசப்பாட்ட வரும்போது உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அப்ப அநேக பிள்ளை பேர் கேட்பாங்க, அப்ப ஏசப்பா வந்தா சமாதானத்தோட நான் எந்த ஒரு கஷ்டத்திலும் இருக்க மாட்டேனா, நான் துன்பத்திலே இருக்க மாட்டேனா, இப்படி கேட்கிறவங்களா நீங்க? ஏசப்பாட்ட வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகளும், நீங்க எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் ஒரு தேவ சமாதானம் உங்களை ஆளுகை செய்யும். ஏன் தெரியுமா? உங்களுடைய துக்கங்களை எல்லாம் அவருடைய கரத்துல நீங்க கொடுத்துட்டு நீங்க அவருக்குள்ள சமாதானத்தோடு இருப்பீங்க. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் ஏசப்பாவை அறிஞ்சிருக்கிறாங்க, தெரிஞ்சிருக்கிறாங்க.
அற்புதங்கள் வாழ்க்கையில நடந்தா சந்தோஷம். ஆனா அதுவே நன்மைக்கு ஏதுவானது நடக்கலண்டா, நான் அவரை நம்பி ஒரு பிரயோசனம் இல்லை, அவரை தேடி தேடி ஓடி வர நன்மையை காண முடியல என்று சொல்லி பின்மாக்கமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை அறிந்திருக்கிறார். ஆண்டவர் நன்மை செய்த தாயின் கருவில் இருந்து உங்களை சுமந்தவர், உங்களை தப்புவித்தவர், நன்மையான ஈவுகளை கொடுத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செல்கிறவர்களாக இருக்க வேணும் அல்லவா? ஒரு சின்ன ஒரு நன்மையானது நடக்கலன்றோன்னு அவரை விட்டு வழி விலகி போறது பிரியமா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க அப்படி இருக்க கூடாது. ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக அவரை இறுக பிடித்து கொண்டு அவருடைய வழியில் நடந்து வாங்க. இன்றைக்கு எங்களுடைய துக்கங்களை நீங்க ஒரு நண்பர்கிட்டயோ உங்களுடைய உறவுகள்கிட்டயோ போய் சொல்லி கொண்டிருக்கும் போது எத்தனை பேர் காது கொடுத்து கேட்கிறாங்க? அப்படி ஒரு வேளை காது கொடுத்து கேட்கிற நண்பர்கள் உங்களுக்கு இருப்பாங்களா இருந்தா நீங்க பாக்கியவான்கள். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய பாரங்களையே தூக்கி சுமக்க முடியாம கண்ணீரின் பாதையிலே சிறையிருப்பிலே இருக்கிறதுனால மற்றவங்களோட பாரங்களை இங்க சுமக்க யாருமே ஆயத்தமா இல்லை. ஏனல்ல அவங்க நினைக்கிறாங்க அவங்களுடைய பாரத்தை விட எங்களுடைய பாரம் அதிகமா இருக்குன்னு. இப்படியாகவே ஜனங்கள் பழுக்களினாலும் வேதனைகளினாலும் கண்ணீரினாலும் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஏசப்பா என்ன சொல்றாரு பாருங்க, அவரை நோக்கி வர சொல்றாரு, உங்களை கூப்பிடுறாரு. அவர் சொல்றாரு, உங்களோட பாரங்களை உங்களை சுமக்க சொல்லல, என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறாரு. தொடர்ந்து நாங்கள் வாசிக்கும் போது 28-30 வரை வாசிக்கும் போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில நீங்க வரும்போது அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறவராய் இருக்கிறார். தேவனை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகிறதில்லை. அவர் வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். அதனால் உங்கள் துக்கங்களை அவருடைய சமூகத்தில் வைத்து விடுங்கள். உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி பொல்லாததாய் இருந்தாலும் நீங்க அவரை நோக்கி கூப்பிடுங்க. அப்பா என்று கூப்பிடும் போதே அவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவராய் இருக்கிறார். முழு மனதோடு முழு உள்ளத்தோடு நீங்க அவரை கூப்பிடும் போது நீங்கள் அவரை கண்டு கொள்வீர்கள். அவ்வளவு நன்மையை செய்கிற தேவன் அவர், நல்ல தேவன். எங்களுடைய பாவங்கள் நிமித்தம் எங்களுடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டார். அவருடைய கல்வாரி ரத்தத்தினால் எங்களை மீட்டுக் கொண்டார், இன்று விடுதலை கொடுத்தார். அப்படியான தெய்வம் அவர் எங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். அவருடைய வழியில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்ப நோக்கி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு ஜெபிப்போமா? முழு மனதோடு முழு உள்ளத்தோடு ஆயத்தமாயிட்டீங்களா? சேர்ந்து ஜெபிப்போம். அன்பான தகப்பனே, இன்றைக்கு யாரெல்லாம் கண்ணீரோடு வேதனைகளோடு துன்பத்தின் பாதையிலே எனக்கு ஒரு விடுதலை இல்லை, சிறையிருப்பின் வாழ்க்கையை நான் வாழுகிறேன், கண்ணீரின் வாழ்க்கையை நான் வாழுகிறேன், யார் எனக்கு விடுதலை தருவார்? தனிமையின் பாதையிலே இருக்கிறேன், ஆற்றி தேற்ற யாரும் இல்லை, என் சூழ்நிலையை நான் யாரிடம் போய் சொல்லுவேன், சொல்ல முடியாமல் இருக்கிறதே என்று சொல்லி பரிதவித்து கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. இன்றைக்கு இந்த சத்தியம் அவர்களுக்கு போயிருக்கிறது. நீங்க அவர்களை அழைத்திருக்கிறீங்க. அழைத்த அழைப்பை உணர்ந்து கொண்டு உமது வழியிலே நடந்து வந்து விடுதலைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பேர் சொல்லி அழைத்தது உனக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தாயின் கருவில் இருந்து பாதுகாத்தவருக்கு நன்றி சொல்லுகிறோம். இனியும் தப்புவிக்க, இனியும் எங்களை வழி நடத்த நீங்க வல்லவராய் இருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.